அனைவருக்கும் வணக்கம். கல்வியை கற்று உணர்வோம் என்ற சேனலின் மூலம் உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தற்போது தமிழ் மருத்துவம் பற்றிய கருத்துக்களை சிலவற்றை இங்கே காண்போம். தமிழ் மருத்துவம் தொன்மையானது. தமிழ் மருத்துவம் தொன்மை என்பதற்கு சான்றாக அமைந்துள்ளவை சிந்துவெளி முத்திரைகள், தொல்காப்பியம், சங்க இலக்கியம், ஐம்பெருங்காப்பியம், திருக்குறள் போன்றவையாகும். அவற்றில் மருத்துவ குறிப்புகளும் நோய் பற்றிய செய்திகளும் மருத்துவம் பற்றிய செய்திகளும் மருத்துவம் பற்றிய குறிப்புகளும் மூலிகைகளும் கிடைக்கின்றன. குறிஞ்சி பாடலில் தொகுத்து கூறப்பட்டுள்ள மூலிகை பட்டியலே தமிழ் மருத்துவ புலமைக்கு சான்றாக அமைகின்றது. தற்பொழுது மருத்துவத்தின் தந்தை யார் என்பதனை பற்றி காண்போம். ஹிப்போகிரட்டிஸ் ஒரு கிரேக்க மருத்துவர். இவரே மருத்துவத்தின் தந்தை என அழைக்கப்படுகிறார். மருத்துவ நூல்கள். பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களான திரிகடுகம், ஏலாதி, சிறு பஞ்ச மூலம் ஆகிய மூன்றும் தம் பெயரிலேயே மருத்துவ குறிப்புகளை கொண்டு நாட்டு மருத்துவ நூல்களாக திகழ்கின்றன. ஒரு நாட்டின் தட்பவெப்ப சூழ்நிலைகளால் ஏற்படும் நோய்களுக்கு அந்தந்த நாட்டில் கிடைக்கும் மூலிகைப் பொருள்களைக் கொண்டு பாமர மக்கள் தம் பட்டறிவால் செய்து வரும் மருத்துவ முறையை நாட்டு மருத்துவம் என்று கூறுவர். தொல்காப்பியர் செய்யுளில் வாழ்த்தும் முறை பற்றி ஒரு நூற்பா பாடியுள்ளார். அதற்கு வாயுறை வாழ்த்து என்று பெயர். வாயுறை வாழ்த்தே வயங்க நாடின் வேம்பும் கடுகும் போல வெஞ்சொல். இதன் பொருள், ஒருவருக்கு கடுஞ்சொல் சொல்லாது பின்னாளில் நல்லது பயக்க வேண்டிய, அதாவது முன்னால் கசந்து பின்னால் உடலுக்கு உறுதி பயக்கும் வேம்பும் கடுகும் போல என மேலும் உரை விளக்கம் அளித்துள்ளார். உடலிடைத் தோன்றிற் றொற்றை அறுத்ததின் உதிரம் ஊற்றித் துடருடற் சுட்டு வேறோர் மருந்தினால் துயரம் தீர்வர். இதன் பொருள், விபீடணன் கும்பகர்ணனிடம் உடலில் தோன்றிய தொழுகழல், அதாவது கழலைக்கட்டி புண்ணை அதன் விஷநீர் உடலில் பரவாதபடி அறுத்து அதிலுள்ள அசுத்தமான உதிரத்தை வெளியேற்றி காரத்தை பொருந்த வைத்து கட்டி உலர்த்தி அதற்குரிய வேறு ஒரு மருந்தினால் துயரம் நீக்கப் பெறுவார்கள் என்பதன் பொருளாகும். அல்லல் ஒருவருக்கு அடைந்தகால் மற்றவர்க்கு நல்ல கிளைகள் எனப்படுவர். நல்ல வினைமரபின் மற்றதனை நீக்கு மதுவே மனைமர மாய மருந்து. ஒருவனுக்கு துன்பம் வந்தபோது உற்றார் எனப்படுபவர்கள் அந்த துன்பத்தை நீக்க வேண்டும். அப்படி செய்யின் அவர்கள் வீட்டின் கண் உள்ள பச்சிலை மரம் போல்வர் என்பது பாடலின் கருத்து. அக்காலத்தில் வீட்டுக் கொல்லைப்புறத்தில் மூலிகைச் செடிகளை வைத்து வளர்த்தார்கள் என்பதை நன்கு அறிய முடிகின்றது. இவ்வாறு வளர்ப்பது நோய் கண்ட காலத்து அவசர மருந்தாக பயன்படுகிறது.
பழந்தமிழர் மூலிகைகளை கொண்ட ஆயுர்வேதம் என்னும் மருத்துவ முறையை நன்கு அறிந்திருந்தனர் என்பதை இளங்கோவடிகள் கூறியுள்ளார். மருத்துவன் தாமோதரனார், மருத்துவன் நல்லச்சுதனார் என்னும் பெயர்கள் சங்க கால சமுதாயத்தில் புலவர்கள் பலரும் மருத்துவம் அறிந்திருந்தனர் என்பதற்கு இதுவே ஒரு மிகப்பெரிய சான்றாகும். இதுவரை பொறுமை காத்து இக்காணொலியை கண்ட அனைவருக்கும் மிக்க நன்றி. கல்வியை கற்று உணர்வோம் என்ற சேனலில் வரும் கருத்துக்கள் தங்களுக்கு பிடித்திருந்தால் கல்வியை கற்று உணர்வோம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, சந்திப்போம்.